வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். நேஷனல் ஜியாகிரபி சேனலில் ராஜஸ்தான் பற்றிய டாக்குமெண்ட்ரி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த மக்களின் கலையும் கலாச்சாரமும் வாழ்க்கையும் ரோஜா நிற கட்டிடங்களும் கண்ணாடி பதித்த ஆடைகளும் வர்ணமயமான ஆபரணங்களும் அற்புதமாக படமாக்கப்பட்டிருந்தது. பிரமிப்போடு பார்த்து கொண்டிருந்தாள் சரண்யா. சத்யா இருந்தால் இதெல்லாம் பார்க்க விட மாட்டாள். அவளுக்கு எல்லா தமிழ் சீரியலையும் பார்த்தாக வேண்டும். அது எவ்வளவு மட்டமாக இருந்தாலும் மாய்ந்து மாய்ந்து பார்ப்பாள். கனமான மேக்கப் போட்டுக்கொண்டு கிளிசரின் உதவியோடு கண்மை கலையாமல் அழும் பெண்களையும் உப்புச்சப்பில்லாத ஜவ்வு மிட்டாய் கதைகளையும் எப்படித்தான் அவளால் பார்க்க முடிகிறதோ என்று புரியாமல் தலையை பிடித்து கொள்வாள் சரண்யா. மாத்தி மாத்தி எவ்வளவு மேக்கப் போட்டுக்கிட்டா அசிங்கமா அலறா. எப்படி சத்யா உட்கார்ந்து பார்க்குற? ஒரு முறை கேட்டே விட்டாள் சரண்யா. உனக்கு பிடிக்காட்டா யார் பார்க்க சொல்றாங்க? சத்யா டிவியில் இருந்து கண்ணெடுக்காமல் சொல்வாள். இந்த மாதிரி டிவி சீரியல் எல்லாம் பார்த்தா இருக்கிற அருமும் மழுங்கி போயிடும் சத்யா. உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நீ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்கு. உலகத்தின் பல அதிசயங்களையும் உண்மைகளையும் மருத்துவ வளர்ச்சியையும் புதிய கண்டுபிடிப்புகளையும் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆசையே இல்லையா உனக்கு? இப்படி உப்புச்சப்பில்லாத தொடர்களை பார்த்து உன் நேரத்தை வீணடிக்கிறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு என்றாள். அப்படின்னா பொழுதுபோக்கு தப்புங்கிறியா என்றாள் சத்யா. இல்லை இல்லை, அதுவே உன் வாழ்க்கையிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். வாழ்க்கைனா என்னன்னு உனக்கு புரிய வைக்கிற நல்ல தொடர் ஒன்று ரெண்டு பாரு போதுங்கிறேன் என்றாள் சரண்யா. இதோ பார் சரண்யா, போகிற போக்கில் நான் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு போகிறேன். என் அறிவுக்கும் எந்த குறைச்சலும் இல்லை. இப்போதைக்கு என் சந்தோஷம் எதுவோ அதைத்தான் நான் அனுபவிக்கிறேன். அட்வைஸுங்கிற பேரில் என்னை அறுக்காத ஏன் ப்ளீஸ் என்றாள். ஐயோ அக்கா, உன் சந்தோஷம் எனக்கு சங்கடமாக இருக்கே, அதுக்கு என்ன செய்யலாம் என்றாள். வீட்டில் ஒரு டிவி தானே இருக்குது. நீ இப்படி பேய் பூதம் ரத்த கட்டேரின்னு உட்காந்துக்கிட்டா எனக்கு பிடிச்சதை நான் எப்போதான் பார்க்குறது என்றாள். நான் இல்லாதப்போ பாரு, நீ மட்டும் பெருசாக என்ன பார்த்துட்டு போகிற? டிஸ்கவரி சேனலில் ஒரு பெண் குயின் மனுஷனை மாதிரி நடந்து வரோம், இல்லை ஒரு புலி மானை துரத்தி அடித்து கொன்று கிழிச்சு சாப்பிட்டுட்ருக்கோம், ஒரு பாம்பு எலியை துரத்தும், இதில் என்ன பெரிய அறிவு கிடைச்சிடுமாம் என்றாள். இயற்கையை பற்றி, மிருகங்களை பற்றி, துருவங்களை பற்றி எவ்வளோ விஷயம் அதில் சொல்கிறாங்கன்னு தெரியுமா உனக்கு? போதுமே சரண்யா, நான் முட்டாளாவே இருந்துட்டு போகிறேன், விடு என்றாள் சத்யா. தர்க்கம் பண்ணவோ சண்டை போடவோ சத்யா இப்போது இல்லை. தனக்கு பிடித்த விஷயத்தை நிம்மதியாக உட்கார்ந்து பார்க்க முடிந்தாலும் கூட அக்கா இல்லாத வீடு ஒரு மாதிரி தான் இருந்தது. டிஸ்கவரியில் மற்றொரு டாக்குமெண்டரியை பார்க்க ஆரம்பித்ததில் நேரம் போனதே தெரியவில்லை. அப்பாவை இன்னும் காணவில்லை. வழக்கமாக அவர் வரும் நேரம்தான். சரண்யா உள்ளே போய் சாம்பாரையும் ரசத்தையும் பொரியலையும் சூடு பண்ணினாள்.
அக்கா இருந்தவரை அடுக்களை வேலை முழுக்க அவள்தான் செய்தாள். சரண்யா உதவி செய்ய போனாலும் விடமாட்டாள். எனக்கு எல்லாமே நான் செய்தாதான் திருப்தி என்பாள் சத்யா. இப்போது எல்லா வேலையும் இவள் தலையில். இருப்பது இரண்டே பேர் என்பதால் சமையல் வேலை பிரமாதம் இல்லை. அப்பாவுக்கும் சரி அவளுக்கும் சரி சாப்பாடு ஒரு பெரிய விஷயமும் இல்லை. நிறைய சாப்பிட்றவனாலையும் நிறைய தூங்குறவனாலையும் எதுவும் சாதிக்க முடியாது என்பார் அப்பா. அடிக்கடி சத்யாவுக்கும் சரண்யாவிற்கும் அவர் அப்பா மட்டும் இல்லை, நல்ல வழிகாட்டியும் கூட. அறுவை ஜோக்ஸ் முதல் கார்ல் மார்க்ஸ் வரை அவரோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
சரண்யா, அடுப்புக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு என்ன யோசனை? பொரியல் கருகிடுச்சு பார் என்றார். அப்பாவின் குரல் கேட்க சரண்யா திடுக்கிட்டு திரும்பினாள். அவசரமாய் அடுப்பை அணைத்தாள். என்ன யோசனைமா? ஆகாஷ் ஞாபகமா அடுப்பை கோட்டை விட்டுட்டு நிக்கிற என்றார். சிச்சி, நிஜமா இல்லப்பா. நீங்க இல்லைன்னு சொன்னா நாங்க நம்பிடுவோமாக்கும். நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். சத்யா கல்யாணத்துக்கு ஆகாஷ் வந்ததுலேருந்து நீ பூமியிலேயே இல்லையே. சரி, அப்படியே வச்சுக்கோ, அதுக்கு என்ன இப்போ என்றாள். அதுக்கு ஒன்றும் இல்லை, பொரியலுக்குத்தான் நேரம் சரியில்லை. அப்பா சிரிக்க சரண்யாவின் முகம் சிவந்தது. சாரிப்பா, போனா போகட்டும், கொஞ்சம் சிரிப்பா என்றார் அப்பா. ஓகேப்பா. சரண்யா பளிச்சென்று சிரித்தாள். போய் கை கழுவிட்டு வாங்க, இருக்கிறதை சாப்பிடுவோம் என்றாள். சரண்யா தனக்கும் அப்பாவுக்கும் தட்டு வைத்தாள். எனக்கு ஒரு சந்தேகம்பா, சாம்பார் சாதத்தை பிசைந்தபடி கேட்டாள். என்ன சந்தேகம்? இதெல்லாம் நடக்கும்னு நம்புறீங்களாப்பா? எதெல்லாம்? சம்பத் மாமாவோட ஆசையை சொல்றேன். திடீர்னு என்ன சந்தேகம் அதில் உனக்கு என்றார் அப்பா. இல்லை, மாமியை பார்த்தா அவங்க கிட்ட கூட நம்ம நெருங்க முடியாதுன்னு தோணுது. அவ்வளோ பந்தா. அவங்க இதுக்கு ஒத்துப்பாங்களா? அவங்க ஆசைக்கெல்லாம் உங்களால் தீனி போட முடியுமாப்பா? எனக்கும் இந்த கவலை இல்லாமல் இல்லைம்மா. இது சம்பத்தோட விருப்பம். உனக்கு ஆகாச பிடிக்கணுமேங்கிற கவலை இத்தனை நாள் இருந்தது. சத்யா கல்யாணத்தில் நீயும் அவனும் பேசிக்கிட்டதை பார்த்ததும் அந்த கவலை போயிடுச்சு. அவனுக்கும் உன்னை பிடிச்சிருக்குன்னு தான் தோணுது. நான் கொடுத்து தான் அந்த வீடு நிறையணும்னு இல்லை, இருந்தாலும் உன் கௌரவத்துக்கு எந்த குறையும் ஏற்படாமல் என்னால் முடிஞ்சதை செய்துடணும்னு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு வழியும் கிடைச்சிருக்கு என்றார். என்ன வழிப்பா? கூடுதல் வருமானத்துக்கு ஒரு வழி. சினிமாவில் சின்ன சின்ன வேஷங்கள் செய்ய கூப்பிடுறாங்க. சின்ன வேஷத்துக்கு கூட சினிமாவில் கணிசமான காசு பார்க்கலாம். தெரிஞ்சவங்க 2-3 பேர் உதவுறேன்னு சொல்லியிருக்காங்க என்றார். எதுக்குப்பா? இதுல என்ன தாய் தப்பு? ஹீரோ வேஷமா போட போறேன். ஓ, அந்த ஆசை வேற இருக்கா உங்களுக்கு? நீ வேற, என்னை விட 2 வயசு கூடுதலா இருக்கிறவங்க கூட விக்கும் அரும்பு மிசையும் வச்சுக்கிட்டு ஆடி பாடுறாங்க தெரியுமா? அதுக்கெல்லாம் மச்சம் வேணும் என்றார் அப்பா. நான் வேணும்னா ஒரு மச்சம் வச்சு விடவா மையால என்றாள் சரண்யா.
நமக்கு வேணாம்மா, இந்த சின்ன சின்ன வேஷம் போதும். ஒரு சீனில் வந்து ஊசி குத்திட்டு போகிற டாக்டரா, இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு பொம்மை போல் உட்காந்துக்கிட்டு கடைசியில் தீர்ப்பெழுதி வாசிக்கிற நீதிபதியா, ரெண்டு சீனில் வந்து குத்துப்பட்டு சாகிற ஹீரோவோட அப்பாவா, படம் முடிகிறப்போ வந்து வில்லன்கள் கையில் விலங்கு மாற்ற இன்ஸ்பெக்டரா, இது போதும் நமக்கு என்றார். அப்பா சொல்ல சொல்ல சிரிப்பு வந்தது அவளுக்கு. என்னமோ செய்ப்பா, நீ எப்படி நடிச்சா என்ன, நான் எந்த தமிழ் சினிமாவும் பார்க்கறதில்ல, அப்புறம் என்ன?
ஒன்று மட்டும் நிஜம்மா, எனக்கு தெரிஞ்சு சில பேர் நடிக்க வந்தப்போ ஒரு ஹீரோயினோட நடிச்சாங்க. 10-15 வருஷம் கழிச்சு அந்த ஹீரோயினோட பொண்ணோட நடிச்சாங்க. இப்போ ரீசண்டாக அந்த ஹீரோயினோட பேத்தியோட நடிக்கிறாங்க என்றார் அப்பா. மேக்கப் போட்ட மார்க்கண்டேயர்களை ஜனங்களும் ரசிச்சு பார்க்குறாங்களே, அதை சொல்லுங்கள் என்றாள் சரண்யா. அது சரி, உன்ன மாதிரி எல்லாரும் இருந்துட்டா சினிமாவை நம்பி இருக்கிற லட்சக்கணக்கானவங்கெல்லாம் பட்டினி கிடக்க வேண்டியதுதான். அதை விடுமா, அன்னைக்கு அப்படி என்னம்மா பேசின அந்த ஆகாஷோட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க என்றார் அப்பா. சிரிச்சு பேசினோமா? சரிதான், உனக்கு அப்படியா தெரிஞ்சது? சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தோம், ஆனா அதை உங்ககிட்ட சொல்றதா இல்லை என்றாள் சரண்யா. ரகசியமா? ரகசியம்லாம் இல்லப்பா, மறந்து போச்சு, அதான் உண்மை. நான் இதை நம்பணுமா சரண்யா? அது உன் இஷ்டம். சரண்யா சாப்பிட்டு முடித்து எழுந்தாள். காலி பாத்திரங்களை சிங்கிள் போட்டு நீர் ஊற்றினாள். அப்பா எழுந்ததும் சாப்பிட்ட இடத்தை சுத்தம் செய்து துடைத்தாள். மறுநாள் கல்லூரியில் ஒரு டெஸ்ட் இருந்தது. அதற்குரிய புத்தகத்தோடு படிக்க உட்கார்ந்தாள் சரண்யா. அப்பா 10 மணி செய்திகள் பார்க்க ஆரம்பித்தார். சரண்யாவுக்கு பாடத்தில் கவனம் செல்லவில்லை. மறந்துவிட்டது என்று அப்பாவிடம் சொல்லியது பொய். நன்றாகவே நினைவில் இருந்தது அவளுக்கு. என் பிள்ளைக்கு கல்கண்டு கொடுத்தாயா என்று சம்பத் மாமா கேட்ட பிறகு கல்கண்டு ட்ரேயோடு ஆகாஷை நோக்கி சென்றாள் சரண்யா. குட் மார்னிங் ஆகாஷ், நான் சரண்யா, கல்யாண பெண்ணோட தங்கை என்றாள். ஓ, கல்கண்டு எடுத்துக்கோங்க என்றாள் சரண்யா. அவன் இரண்டே இரண்டு டைமண்ட் கல்கண்டை நாசுக்காக எடுத்துக்கொண்டு அவளை பார்த்து சிரித்தான்.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கேட்டான் ஆகாஷ். படிச்சுக்கிட்டு இருக்கேன், BSc computer science final year இது என்றாள் சரண்யா. வெரி குட், மேலே என்ன செய்ய போற? வேலைக்கு போகலாம், இல்லை தொடர்ந்து MCAவோ MScயோ கூட பண்ணலாம். கடவுள் என் தலையில என்ன எழுதியிருக்காருன்னு தெரியலையே என்றாள் சரண்யா. நாம முயற்சி பண்ணினாதானே எந்த வெற்றியும் கிடைக்கும். சும்மா கடவுள் மேல பழியை போட்டா எப்படி என்றான் ஆகாஷ். அப்படி சொல்லுங்க ஆகாஷ், அப்புறம் ஏன் மனிதன் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும்னு பழமொழி வந்தது என்றாள். வாழ்க்கையில தோற்று போனவங்க யாராவது அப்படி சொல்லியிருப்பாங்க. வாழ்க்கையில தோக்குறவங்க அதிகமா ஜெயிக்கிறவங்க அதிகமா என்று சரண்யா கேட்டாள். உங்க வீட்டு கல்யாணத்துல இப்படி ஒரு இன்டர்வியூ உண்டுன்னு அப்பா சொல்லவே இல்லையே. சொல்லியிருந்தா முன்ஜாக்கிரதையா நிறைய புக்ஸ் ரெஃபர் பண்ணிட்டு வந்திருப்பேன். ஆகாஷ் சிரித்தான். இந்த கேள்விக்கு நானே பதில் சொல்லவா என்றாள் சரண்யா.
தாராளமா சொல்லு என்றான் ஆகாஷ். ஜெயிக்கிறவங்க தான் அதிகம், ஆனா நான் சொல்றது குறுக்கு வழியில ஜெயிக்கிறவங்கள பத்தி என்றாள் சரண்யா. அப்போ நேர்மை ஜெயிக்காதுங்கிறியா? இன்னைக்கு நாட்டில் நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்த்தா அப்படித்தான் தெரியுது என்றாள். ஆகாஷ் அவளை வியப்போடு உற்று பார்த்தான். பரவாயில்லையே, அப்பாவோட சொந்தத்துல இப்படி பேசுறவங்க கூட இருக்காங்கன்னா ஆச்சரியமா இருக்கு என்றான் ஆகாஷ். ஏன் உங்க அப்பாவோட சொந்தக்காரங்கன்னா கேவலமா உங்களுக்கு என்றாள் சரண்யா. சச்ச, அப்படி சொல்லல, பொதுவா அப்பாவோட சொந்தக்காரங்க கிட்ட எங்களுக்கு பழக்கமே கிடையாது என்றான். யாராவது பழக வேண்டான்னு சொன்னாங்களா என்றாள் சரண்யா. வாய்ப்பு கிடைச்சதில்ல, அதான் உண்மை என்றான் அவன். அப்போ இனிமே பழகுவீங்களா? கண்டிப்பா, உன் கூட பேசிட்டு இருந்தா சுவாரஸ்யமா தான் இருக்கு, நிறைய விவாதம் பண்ணலான்னு தோணுது. நேரம் கிடைக்கும்போது வீட்டுக்கு வாயேன் என்றான் ஆகாஷ். நீங்களும் வரலாமே எங்க வீட்டுக்கு என்றாள் சரண்யா. வந்தா போச்சு என்றான் ஆகாஷ். எப்போ என்றாள் சரண்யா. இன்னும் 10 நாள் நான் ஊர்ல இருக்க மாட்டேன், அதுக்கப்புறம் வருகிறேன் என்றான். ரொம்ப நன்றி. அவள் எழுந்து சென்றாள். அம்மாவை போல் பந்தாவோ பணத்திமிரோ இல்லாமல் அவன் சகஜமாய் வெகுநாள் பழகினார் போல் பேசிய விதம் அவளுக்கு பிடித்திருந்தது. அவன் சுலபத்தில் அவள் மனசை உடைத்து கொண்டு உள்ளே போவதை அவளால் உணர முடிந்தது. அதற்கு பிறகு 2-3 முறை எதிர்பாராத இடங்களில் அவனை சந்திக்க நேர்ந்தது. முதல் முறை பிரிட்டிஷ் கவுன்சில் லைப்ரரி வாசலில் அவனை பார்த்தாள். ஹலோ, நீங்க என்ன இங்க? ஏன் நான் வரக்கூடாத இடமா இது என்றாள் சரண்யா. இங்கேயும் ஆர்குமெண்டா? நான் வரலப்பா இந்த விளையாட்டுக்கு ஆகாஷ் சிரித்தான். ஆமா, நீங்க எங்க இங்க என்று கேட்டாள். ஹேர் கட் பண்ண வந்தேன். பண்ணிக்கிட்டாச்சா என்றாள் சரண்யா. நீ தான் நல்லா பண்ணுவியா உள்ள சொன்னாங்க, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்றான் ஆகாஷ். அதுக்கென்ன, சரைச்சிட்டா போச்சு. ஆமா, புல்லா பாதியா? அப்படின்னா புல்லுனா மொட்டை, பாதினா சம்மர் கட் என்றாள். சரியான ஆள் தானே, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது போலிருக்கு என்றான் ஆகாஷ். அப்படியா சொல்றீங்க என்றாள். பட் I like it, இந்த மாதிரி கலகலன்னு பேசுகிறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றான் ஆகாஷ். Thanks என்றாள் சரண்யா. நீ எங்கே போகணும் சொல்லு, நான் ட்ராப் பண்ணிடுறேன். காலேஜுக்கு தான், வேற எங்க என்றாள் சரண்யா. அப்போ சரி, வா போகலாம் என்றான். அவன் அவளை கல்லூரி வாசலில் இறக்கிவிட்டு சென்றான். அதன் பிறகு இரண்டாவது முறையாக பீச் ரோட்டில் கார் திடீரென்று ரிப்பேர் ஆகியதால் வேறு வழியின்றி அந்த பக்கம் வந்த பஸ்ஸில் ஏறியவனை ஏற்கனவே அந்த பஸ்ஸுக்குள் அமர்ந்திருந்தவள் வியப்போடு பார்த்தாள். அவனும் அவளை பார்த்து விட்டான். ஆச்சரியமா இருக்கு, நீங்க பஸ்லையா என்றாள் சரண்யா. ஏன், என்ன ஆச்சரியம் அதுல? அவன் அவள் அருகில் காலியாயிருந்த இடத்தில் அமர்ந்தான். இது பணக்காரங்க வாகனம் இல்லையே, அதுதான் ஆச்சரியம் என்றாள் சரண்யா.
பணக்காரங்கன்னா என்ன கொம்பா? பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் ராஜாவா இருந்தாலும் சேவகனா இருந்தாலும் கடைசியில போறது பச்சை ஓலை கட்டி பாடையில தானே. அப்புறம் எதுக்கு பந்தாவும் தேவையில்லாத இலக்காரமும்
என்று ஆகாஷ் சொன்னதும் அவள் அவனை வியப்போடு பார்த்தாள். அப்புறம் உங்க அக்கா எப்படி இருக்கா? மாமியார் மருமக சண்டை கிண்ட உண்டாமா என்றான். இதுவரை இல்லை, அப்படியே வந்தாலும் எங்க அக்கா சமாளிச்சுப்பா. எங்க வீட்டுக்கு வர்றதா சொன்னீங்க, வரவே இல்லையே என்றாள் சரண்யா. வரேன் வரேன், மாத்தி மாத்தி ஏதாவது வேலை இருக்குல்ல என்றான். அடையாறில் அவன் இறங்கி கொண்டான். கடைசியாக அவனை சந்தித்தது ஒரு இரத்த தான முகாமில். பல சமூக நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து ஏற்பாடு செய்திருந்த முகாமில் மாணவர்களோடு பல துறையை சார்ந்தவர்களும் இரத்த தானம் செய்தார்கள். சரண்யா தன்முறை வந்து உள்ளே போகும்போது ஆகாஷ் வெளியில் வந்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் வியப்போடு பார்த்து கொண்டார்கள். சரண்யா உள்ளே போனாள். அவள் திரும்பி வரும் வரையில் அவன் தன் காருக்குள் காத்திருந்ததை கண்டதும் இன்னும் வியந்தாள். நீங்க கிளம்ப வேண்டியது தானே, எனக்காகவா வெயிட் பண்றீங்க என்றாள் சரண்யா. நீ டயர்டா வருவியே, ட்ராப் பண்ணிட்டே போலாமேன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஏறு என்றான் ஆகாஷ். அவள் ஏறிக்கொண்டாள். கார் கிளம்பியது. தெருமுனையில் இறக்கிவிட்டான் அவன். வீட்டுக்கு வரலையா என்றாள் சரண்யா. இன்னொரு நாள் வரேனே, வெறுங்கையோடு எப்படி வர்றது? அவன் காரை கிளப்பினான். அவனுடைய அக்கறையும் பரிவும் பழகிய விதமும் அவளுக்கு இனம் புரியாத சந்தோஷத்தை தந்தன. அவனும் தன்னை விரும்புகிறான் என்று தீர்மானித்து கொண்டது அவள் உள்ளம்.
நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.